சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒருவர் வந்து தான் உயிரோடு இருக்கும்போது தன்னுடைய அசையா சொத்தை பொறுத்தவரை ஒரு பொது அதிகார ஆவணம் ஒரு நபருக்கு எழுதி கொடுக்கிறார் என்றால், அவர் இறந்த உடனேயே அந்த பொது அதிகார ஆவணம் செல்லாமல் போய்விடும் அப்படின்னு ஒப்பந்த சட்டம் பிரிவு இருநூத்தி ஒன்று தெளிவா சொல்லுதுங்க. சரி, இதுக்கு எதுவும் விதிவிலக்கு இல்லையா? ஒரு நண்பர் என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு முழு தொகையுமே வந்து கொடுத்துட்றாரு அந்த இடத்து உரிமையாளர்கிட்ட. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து ஒரு பொது அதிகார ஆவணத்தை அவர் எழுதி வாங்குறார். ஆனால் அதுக்கு ஏதோ ஒரு காரணங்களால ஸ்டாம்ப் டியூட்டி அதிகமாக இருக்கோ அல்லது வேற காரணத்தினாலேயோ அவர் வந்து அந்த பொது அதிகார ஆவணத்தின்படி அவர் வந்து அதை கிரையம் எழுதிக்கல அல்லது வேறொருவருக்கு கிரையமும் செய்து கொடுக்கல. அந்த நம்பிக்கையில் அப்படியே பொது அதிகார ஆவணத்தை வச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது அமுல்ல இருக்கு. திடீர்னு இந்த பொது அதிகார ஆவணம் எழுதி கொடுத்த அந்த உரிமையாளர் வந்து இறந்துடுறாரு. இப்போ அவங்க வாரிசுகள்லாம் என்ன பண்றாங்க, உடனே வந்து இந்த பொது அதிகார பத்திரம் நம்ம அப்பா எழுதி கொடுத்தாரு, அது கிரையம் ஆகலை, எழுதில, ஏஜென்ட் எழுதிக்கல அப்படின்னு அதை வந்து ரத்து பண்ணிடுறாங்க. அப்போ ரத்து பண்ணிட்டாங்கன்னா இந்த பவர் ஏஜென்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, பணம் கொடுத்தவங்க, அவங்க வந்து கப்புள்டு வித் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெறும் ஏஜென்ட் மட்டும் இல்லை, அவங்க முழு பணத்தையும் அதில் கொடுத்துட்றாங்க. அதனால அவங்களுக்கு அந்த சொத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் உருவாயிருது. அப்போ அவங்கக்கிட்ட போய் கேட்குறப்ப எங்களுக்கு எச்சா பணம் கொடுத்தா தான் நாங்கள் வந்து கிரையம் எழுதி கொடுப்போம், இது வந்து எங்களுக்கு வாரிசு உரிமைப்படி வந்துடுது, இந்த பவரா பட்டாணிங்கிறது செத்து போயிருச்சு அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ கோர்ட்டில் வழக்கு வருது அப்படின்னா இதில் ரெண்டு விஷயத்தை வந்து நீதிமன்றம் பார்க்கும். அதாவது வந்து அவர் இறந்து போன விஷயம் வந்து அந்த பொது அதிகார முகவருக்கு தெரிவிக்கப்பட்டதா, இந்த பொது அதிகார பத்திரம் வந்து ரத்து செய்யப்பட்டு விட்டது, அவங்களால ரத்து செஞ்சுட்டாங்க இல்லையா, அது வந்து இந்த பவர் ஏஜென்ட்டுக்கு தெரிவிக்கப்பட்டதா அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ இந்த இருநூத்தி எட்டு ஒப்பந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த பொது அதிகார முகவருக்கு நாலேஜ் வந்திருக்கணும், அவர் வந்து ரத்து செய்யப்பட்டது, இந்த பொது அதிகார பத்திரம் ரத்து செய்யப்பட்டது. அப்படி நாலேஜ் வர்ற வரைக்கும் ஈவன் வந்து அந்த இடத்தினுடைய உரிமையாளர் பொது அதிகார பத்திரம் எழுதி கொடுத்தவர் இறந்துட்டாலும் கூட இவருக்கு வந்து அது ரத்து செய்யப்பட்டதோ அல்லது இவர் இறந்தது பற்றியோ தெரியலன்னா அவர் தொடர்ந்து தன்னுடைய ஏஜென்ட்டுங்கிற அந்த பணியை ஆற்ற முடியும், அதில் செய்யப்பட்ட எல்லா டிரான்சாக்ஷனும் செல்லுபடியாகும் அப்படின்னு தாங்க நீதிமன்றம் பார்க்கும். இப்போ இதை பற்றி பிரிவு இருநூத்தி ஒம்பது ஒப்பந்த சட்டம் கான்ட்ராக்ட் ஆக்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பொது அதிகார முகவர் என்பது தன்னுடைய பிரின்சிபல் பொது அதிகார பத்திரம் எழுதி கொடுத்தவரினுடைய வாரிசுகளினுடைய நலனை காக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்குது. இருந்தாலும் அவர் இறந்துட்டா கூட தொடர்ந்து அவர் பொது அதிகார முகவரா வந்து இயங்க முடியும். எது வரைக்கும் இயங்க முடியும்னா, அந்த ஏஜென்ட்டுக வந்து டெர்மினேட் பண்ணுறாங்க, அந்த வாரிசுகள் வந்து இந்த பவர் ஆஃப் அட்டார்னி செல்லாது அப்படின்னு அதை டெர்மினேட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ரத்து பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த காலகட்டம் வரை நடந்த எல்லா டிரான்சாக்ஷனும் செல்லும். அவங்க வந்து இறந்துட்டா கூட அந்த டிரான்சாக்ஷன் வந்து செல்லாது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து எப்போ வந்து அந்த பொது அதிகார பத்திரத்தை ரத்து பண்ணுறாங்களோ அது வரைக்கும் நடந்த எல்லா பரிவர்த்தனைகளுமே செல்லக்கூடியது அப்படின்னு பல தீர்ப்புகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒரு பொது அதிகாரம் எழுதி கொடுத்தவர் இறந்துட்டாருன்னு சொன்ன உடனேயே அந்த பவர் ஏஜென்ட்டுக்கு வந்து அந்த அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது என்று இந்த ஒப்பந்த சட்டம் பிரிவு இருநூத்தி ஒன்று, இருநூத்தி எட்டு, இருநூத்தி ஒம்பது இந்த மூன்றையும் வந்து சேர்ந்து படித்தால் இந்த சட்ட உண்மை புலப்படும். இது இளம் வழக்கறிஞர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.